Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சிவபாலன், எசக்கி, பாக்கியம் மூணு பேர் வந்து சவுந்தரபாண்டி வீட்டில் இருக்கும்போது பேசுகிறாங்க. என்னால் முடியல அத்தை, என் மனசுக்கெல்லாம் வந்து குமுறுது, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. மாமா ஏன் வந்து எங்கள் குடும்பத்தை இப்படி பழி வாங்கணும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க, ஒன்றும் புரியல. ஏய், பிறவி குணத்தை மாற்ற முடியுமான்னு பார்த்தா அது ரொம்ப கஷ்டம். உடனே வந்து சிவபாலன் வந்து அவங்க அம்மாகிட்ட வந்து பேசுகிறாங்க. அம்மா, அதுக்கு பேசாமல் நீ வந்து ஏதோ ஒரு பேக்கெட்டை வந்து வச்சிருக்கல்ல, அதை போட்டு அந்த மனுஷனை வந்து நல்லா தூங்க வச்சிடலாம்ல அப்படின்னு சொன்னோன்னே வந்து சிவபாலா அப்படியெல்லாம் சொல்லாத. என்ன மதினி, அண்ணன் மேலே வந்து அன்பு பாசம் வர்றது சகஜமான விஷயந்தான். ஆனால் என் அப்பா மேலே வந்து நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நல்லா இருக்க முடியாது, பார்த்துக்கோங்க. அதுக்கு சொல்லலாம், உங்கள் அப்பாவுக்கு இதெல்லாம் ஒரு பிரச்சனையாகவே இருக்கக்கூடாது. அனுப்பிச்சி வைக்கணும்னா ஈஸியாக வந்து அனுப்பிச்சி வச்சிடலாம். ஆனால் எங்கள் அம்மா இருபது வருஷமாக வந்து அவ பேரை வந்து சுமந்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் யாரால? மாமாவால். அப்படிப்பட்ட மனுஷனுக்கு ஈஸியாக எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. எங்கள் அம்மா பட்ட கஷ்டத்தை விட அவங்க டபுள் மடங்கு வந்து கஷ்டத்தை அனுபவிக்கணும், அதுக்காக தான் சொன்னேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம முத்துப்பாண்டி வந்து வராங்க. ஏதோ டியூட்டி விஷயமா வந்து வெளியே வந்து போகிறாங்க போல இருக்கு. அந்த இடத்துல நான் பக்கத்தில் இருக்க தூத்துக்குடிக்கு வந்து போயிட்டு வந்துடுறேன். ஏங்க, எங்கள் வீட்டில் தான் எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு தெரியும்ல, அப்படி இருக்கும்போது நீங்கள் மாட்டுக்கும் சொல்லிக்காமல் கொல்லிக்காமல் போனீங்கன்னா இங்கே மாமாவோட அட்டூழியத்தை யாரு தான் நிப்பாட்டுறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இது ஒன்றும் நானாக விருப்பப்பட்டு போல, மேலே இருக்கிற அஃபிஷியல் வந்து என்கிட்ட வந்து சொன்னாங்க, அதனால தான் நான் வந்து இப்போ அங்கே போகிற மாதிரி இருக்குது. ஒரு ரெண்டு நாளில் வந்துடுவேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. உங்கள் அப்பாட்ட சொல்லிட்டு போங்க, இல்லாட்டி சரி வராது. அப்பா எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது, நான் இல்லாதப்ப வீட்டில் எந்த விதமான சண்டை சச்சரவு எதுவும் இருக்கக்கூடாது, பார்த்துக்கப்பா, அவ்வளோதான் சொல்லுவேன். என் அம்மாவை நல்ல விதமாக பார்த்துக்க சரியா அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து எசக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அது என் கடமை இல்லை, என் உரிமை, நான் பத்திரமா பார்த்துப்பேன், எந்த பிரச்சனையும் இல்லை. உன் அப்பா தான் வந்து ஏதாவது வந்து வம்பிழுத்துக்கிட்டே இருப்பாப்புல அப்படின்னு சொல்லும்போது, சரி அவரை பற்றி தான் தெரியும்ல, அமைதியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது, சில பேர் வந்து நீ வீட்டிலேருந்து கிளம்புறப்பா பார்த்துக்க, ஆனால் நீ திருப்பி வீட்டுக்கு வரப்போ வந்து முத்துப்பாண்டி உன் அப்பா எங்கே இருப்பாருன்னே சொல்ல முடியாது, அதாவது உள்ளே இருப்பாங்கங்கிற மீனிங்கில் தான் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம பாக்கியம் முத்துப்பாண்டி அவங்க மட்டும்தான் சொல்லுவாங்களா, நானும் சொல்கிறேன், நீ திருப்பி வீட்டுக்கு வரப்ப இந்த வீடே வந்து சூப்பராக க்ளீனாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி யாருமே இருக்க மாட்டாங்கங்கிற மீனிங்கில் வந்து நம்ம சவுந்தரபாண்டி சொன்னோன்னே செமையாக வந்து கலாய்க்கிறாங்க. நம்ம எசுக்கி மாப் போட்டு சுத்தம் பண்ண போகிறார் போல இருக்குடா சிவபாலா, நீ போய் வந்து மாப்பும் பக்கெட்டில் தண்ணி எடுத்துகிட்டு வா, இப்பயே போடுங்க மாமா, உங்கள் புள்ள வந்து பார்க்கட்டும். நக்கலு இருந்தாலும் உனக்கு ஓவராக தான் வாய் இருக்குது. சண்முகம் தங்கச்சி இல்லை, தேவையில்லாமல் பேசுகிற வேலை வச்சுக்காத மாமா அப்படின்னு சொல்லி வம்படியாக வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சரிம்மா நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து நம்ம முத்துப்பாண்டி மாட்டுக்கும் கிளம்புறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம வைகுண்டம். என்னெல்லாம் நீ செஞ்சு கிழிச்ச, என்னமோ உங்கள் அம்மாவை காப்பாற்றிடுவேன், அது பண்ணிடுவேன், இது பண்ணிடுவேன்னு கடைசியில் உன்னால் எதையுமே வந்து நிரூபிக்க முடியலையே, என்னல்ல இப்படி பண்ணி வச்சிருக்க, உன்னை நம்பி உங்கள் அம்மா இருக்கா, இந்த குடும்பமே இருக்குது, ஆனால் நீ என்ன செஞ்சிருக்க? சபையில் கூட்டி அசிங்கப்பட்டது தான் மிச்சம். அவங்க மட்டும் ஒரு நாள் அவகாசம் கொடுக்காம விட்டுருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும்? இவ்வளோ அலட்சியமாக இருப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. அந்த சனியனை வச்சு தான் காமெடி பண்ணுறேங்கிற பேரில் என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்க? அவன் ஏதாவது இது மாதிரி முடிவை மாற்றிக்கிட்டானா நீ என்ன செஞ்சு வச்சிருக்க? மாமா இந்த விஷயம் புதுசாக இல்லை, வேற ஒரு கண்ணோட்டத்தில் தான் இதை நம்ம கொண்டு போகணும். பரவாயில்ல பார்த்துக்கலாம், இப்போதைக்கு திட்டம் போடுறதை விட லாஜிக்காக வந்து யோசிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம பரணி. எல்லாம் ஓகே தாம்மா, அம்மாவை பார்த்தியா எப்படி வேதனையோடு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான்னு, இதை என்னால் பார்க்கவே முடியலம்மா. இருபது வருஷம் உள்ளே இருந்து அனுபவிச்சதை விட இங்கே வெளியில் வந்து ரொம்பவே வந்து அனுபவிக்கிறா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு நம்ம வைகுண்டம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாண்ணே ஏதாவது பண்ணுண்ணே அப்படின்னு சொல்லி பேசும்போது அப்பா சும்மான இருன்னு வீரலட்சுமி வந்து கண்டிக்கிறாங்க. ஒரு வாட்டி மிஸ் ஆகும், அடுத்தடுத்த வாட்டியும் மிஸ் ஆகுமாப்பா, அண்ணன் தூள் கிளப்பிடும் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஏலே இது நம்ம குடும்பம் மட்டும் இல்லை, இந்த குடும்பம் எல்லாரோட நம்பியும் தான் இருக்குது, பார்த்துக்க, எங்கேயும் வந்து கோட்டை விட்டுறாத, சரிப்பா பார்த்துக்கிறேன்னு சொல்லி நம்ம பரணியும் சண்முகமும் அத்தடியாக ஒரு திட்டம் வந்து போட்டிருக்காங்க. முத்துப்பாண்டி வேற வீட்டில் இல்லை, நம்ம எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், சவுந்தரபாண்டி கிட்டேருந்து எல்லா இன்ஃபர்மேஷனையும் வாங்குறதுக்கு இது சரியான தருணங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம பரணியும் சண்முகமும் அப்படி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து சாமியை வந்து கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எசக்கியும் நம்ம பாக்கியமும் சத்தமாக வந்து சாமியை வந்து கும்பிட்டுட்டு இருக்கிறப்ப டைனிங் டேபிளில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம சவுந்தரபாண்டி. அப்படியே வந்து கேஷுவலாக வராங்க. என்ன இல்லை சாமிக்கு சத்தமாக வந்து பாட்டு படித்தாதான் கேட்குமா என்ன, மெல்லமாக படித்தா கேட்காதா? உங்கள் வம்புக்கு நாங்கள் வரலை, எங்களை எதுக்கு காலங்கத்தாலே வந்து வம்புழுக்குன்னு வந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்ம பாக்கியம் கேட்டோன்னே, சரி சரி என்னமோ பண்ணு, உனக்கு பத்து நிமிஷம்தான் அவகாசம், அதுக்குள்ளே திருப்பி நீ இங்கே வந்துடணும், சாப்பாடுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்லி அங்கே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, இவங்க வர மாதிரி தெரியல. அப்படியே வந்து சத்தமே போடாமல் வந்து சாமி வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க நம்ம எசக்கியும் ஒரு பக்கம் பாக்கியமும். அப்படியே டைனிங் டேபிள்லேருந்து எல்லா இதையும் திறந்து பார்க்குறாங்க பாத்திரத்தை. என்னல்ல சிவபாலா ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உன்கிட்ட தான் எதுவும் இல்லைன்னு தான் எனக்கு முன்னாடியே தெரியுமே அப்படின்னு சொல்லி சிவபாலன் வந்து நக்கல் பண்ணுறாங்க. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்ல அந்த சீன்லாம். ஏய் சாப்பாடு மூடி இருந்துச்சுடா, திறந்து பார்த்தேன்டா உள்ளே ஒன்றும் இல்லை, அதாவது மூடலன்னா தூசி விழுந்துரும்ல அதுக்காக தான். ஏய் என்னை வம்பளுக்கிறியா, நான் தான் உன் பஞ்சாயத்துக்கே வரலன்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்கல, என்கிட்ட எதுக்கு தேவையில்லாம வாய் கொடுக்குற?
அப்படின்னு நம்ம சிவபாலன் வந்து மாஸ் பண்ணுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் இதெல்லாம் கேட்டு முடிச்சோன்னே, ஏல எதுக்குல அப்படி பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கீங்க, எனக்கு பசிக்குது, சாப்பாடு வந்து போடுங்க அப்படின்னு சொல்லும்போது, சாமியை கும்பிட்டுட்டு இருக்கீங்களே, இந்த சவுந்தரபாண்டி சாமிக்கு எதுவும் சாப்பாடு போடணும்னு தோணுச்சா அப்படின்னு சொல்லும்போது பாக்கியம் ஒரு வார்த்தை கூட பேசலை. எசைக்கு வந்து சொல்கிறாங்க, உங்ககிட்ட பேசுகிற அளவுக்குலாம் நீ ஒர்த்து இல்லை அப்படின்னு அத்தை முடிவில் இருக்காங்க, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத மாமா அப்படின்னு சொன்னோன்னே உடனே அவங்க அம்மாவை திட்டுற மாதிரியே வந்து அவங்க பேரையும் மென்ஷன் பண்ணி எசக்கிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே தூக்கி வாரி போட்டது அந்த இடத்துல, என்ன மாமா வாயெல்லாம் வந்து நீளுதே, நாங்கள் சாமி ரூமில் உட்காந்துட்டு இருக்கோம், தேவையில்லாமல் எங்கள் அம்மா பேரை சொல்லி என்ன ஏசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதுன்னு எசக்கி வந்து சொன்னோன்னே, ஏய் இது என் வீடு, என் வீட்டில் நான் எப்படி வேணான்னு பேசுவேன்னு சொல்லி அதே இதை ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி சொன்னோன்னே எசக்கி வந்து கடுப்பாயிட்டாங்க. உன்னெல்லாம் கேள்வி கேட்க ஆள் இல்லைன்னு நினச்சியா, இல்லை முத்துப்பாண்டி இல்லைங்கிற ஆணவத்தில் பேசுறியா? ஏய் முத்துப்பாண்டியோட தகப்பனா நான் சொல்கிறேன், இந்த வீட்டை விட்டு வெளியே போ. நான் எதுக்கு இந்த வீட்டை விட்டு வெளியே போனோம்? ஏன்னா இது முத்துப்பாண்டியோட வீடு, அவர் என் கழுத்தில் வந்து தாலி கட்டினாப்புல, இந்த வீட்டில் வந்து நான் இருக்கிறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஆனால் நீ சொல்லியெல்லாம் என்னாலலாம் போக முடியாதுங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஓ அப்படியா, அதுவும் சரின்னு சொல்லி எசக்கி கையை பிடிச்சி அப்படியே வந்து வெளியில் வந்து கொண்டு வந்து நிப்பாட்டிடுறாங்க. அம்மா இனிமேட்லாம் இந்த மனுஷனோட வந்து மல்லு கட்டிட்டுலாம் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம எசக்கி கூட சிவபாலனும் போகிறாங்க. பாக்கியமாக அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. சண்முகம் வீட்டுக்கு வந்தோன்னே இந்த விஷயம் எதுவுமே சண்முகம் தெரியக்கூடாதுன்னு தான் எசக்கியும் நம்ம பாக்கியமும் வந்து முடிவெடுத்திருக்காங்க. இருப்பினும் நீங்களா வந்தீங்களா இல்லை உங்களை துரத்தி விட்டுட்டாங்களா அப்படின்னு சொல்லும்போது சிவபாலன் வந்து பாட்டப்பட்டுட்டு, நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டு தான், துரத்தி தான் விட்டாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே வந்து சிவபாலன் வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. உன் புருஷனே உனக்கு ஆதரவாக இல்லை, இந்த விஷயத்தில் நீ எதுக்கு எசக்கி முத்துப்பாண்டிக்கு இவ்வளோ வெயிட்டு கொடுக்குற? உண்மையிலே முத்துப்பாண்டி வந்து வீட்லேயே இல்லை, அவர் மட்டும் வீட்டில் இருந்திருந்தா இவர் ஏதாவது பிரச்சனை பண்ணியிருப்பாரா? போகும்போது கூட முத்துப்பாண்டி வந்து சொல்லிட்டு தான் போனாப்புல அப்படின்னு நம்ம பாக்கி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சண்டை சச்சரவு எதுவும் வரக்கூடாது, அம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் சொல்லிட்டு போனாப்புல. அம்மா நாங்கள் ரெண்டு பேரும் தான்மா வந்து முத்துப்பாண்டியை வந்து வெளியூருக்கு அமுச்சு வச்சுருக்கோம், என்னடி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம பரணிக்கிட்ட. ஆமாம் இன்னைக்கு நைட்டு பாரு திருவிழாவாக அமைய போகுது அப்படின்னு சொல்லி சண்முகமும் பரணியும் பிளான் போட்டு வச்சு.